Welcome to Deiva study centre. Today topic என் பள்ளி பற்றிய பத்து எளிமையான வரிகள். என் பள்ளியின் பெயர். மாணவர்களே, உங்களுடைய பள்ளியின் பெயரை எழுதிக் கொள்ளுங்கள். என் பள்ளியில் பெரிய மற்றும் அழகான கட்டிடம் உள்ளது. பள்ளியில் சுத்தமும் ஒழுக்கமும் கடைப்பிடிக்கப்படுகிறது.
பள்ளியில் நூலகம், விளையாட்டு மைதானம் உள்ளது. என் பள்ளியில் திறமையான ஆசிரியர்கள் உள்ளனர். அவர்கள் எங்களுக்கு அன்புடன் கற்றுக் கொடுக்கிறார்கள்.
பள்ளியில் தினமும் காலை பிரார்த்தனை நடைபெறும். என் நண்பர்களுடன் நான் மகிழ்ச்சியாக படிக்கிறேன். என் பள்ளி எனக்கு அறிவும் நல்ல பழக்கங்களையும் தருகிறது. எனக்கு என் பள்ளி மிகவும் பிடிக்கும்.
Thank you for watching. Please like, share, subscribe my channel.